இந்த வீடியோவில் நம்ம தட்டைப்பயிரில் ஒரு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தட்டைப்பயிரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு 10 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளியை சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி kulambu மசால் தூள் சேர்த்துக்கோங்க. மசால் சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தட்டைப்பயிறு ஊற வச்சிருந்த தண்ணியும் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. உப்பு உரைப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 6லேருந்து 8 விசில் வரைக்கும் வச்சுக்கோங்க. கிரேவி தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. நல்லா திக்காயிரும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் இது சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.